ஐயா தும்பிக்கை இருப்பவரே இருப்பவரே இருப்பவரே, உன் மேல நம்பிக்கை நான் வைத்தேன் ஐயா, நான் வைத்தேன் ஐயா. நீ பானையின் வகுத்தோட இருப்பவரே இருப்பவரே இருப்பவரே, என்னை பாதுகாரும் ஐயா, பாதுகாரும் ஐயா, பாதுகாரும் ஐயா. ஐயா சக்தியின் மைந்தேனே, எனக்கு சங்கரன் புள்ளைகளே புள்ளைகளே புள்ளைகளே, ஐயா ஈசன் மைந்தனே, என் அப்ப விநாயகா எனக்கு இறங்கி விளையாடு விளையாடு விளையாடு. நான் ஒம்பேர சிரசு வைத்து உலகமெல்லாம் சுத்துனேனே, நான் சுத்துவது கருத்தமா எனக்கு சொல்லு வாக்கு தவறாம நின்று விளையாடு விளையாடு. எப்ப சுலகுமே காது நீ சொல்லுவதுக்கு அதிகாரி ஐயா பானையும் வகுறு எனக்கு பாதுகாரு விநாயகரே. ஐயா குளத்தங்கரையோரம் இருக்கும் எனக்கு குருவாக நில்லு நாக்கில. ஐயா ஆத்தங்கரையோரம் இருப்பவரே எனக்கு அருளோட வாக்கு குடையா குடையா குடு. எனக்கு வந்திக்கு மூத்தவனா என் படைப்புக்கு முன்னாடி நில்லு. நீ உலகத்தை காக்கக்கூடிய ஓம் என்ற அச்சரத்தில் எனக்கு ஓங்கார நாயகனா விளையாடு விளையாடு விளையாடு. நான் சொல்லி வருந்துவதெல்லாம் எனக்கு நாவிலே நீ கொடுத்து அரணாக இருந்து எனக்கு அழகுட காரு காரு சாமி காரு.